எரிக்கப்பட வேண்டியது வாழ்கிறது, எரிக்கும் வர்க்கம் கருகிறது. ஐயோ, பயிற்சிமா என்னமோ சொல்ல வந்து என்னமோ எழுதிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு. எரிக்கப்பட வேண்டியது வாழ்கிறது, வாழ வேண்டியது கருகுகிறதா? நீங்கள் காலையிலேருந்து வரவே இல்லையா, அப்புறம் எப்படி தகவல் சொல்கிறது? ஆமாம், காலையிலேருந்து காலையில் ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கு அடுத்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் அரேஞ்ச்மெண்ட்டு, திரும்பி ஒரு இசேவை மையம், திரும்ப வீடு, அப்புறம் திரும்ப ஒரு கலந்தாய்வு கூட்டம், அதுக்கப்புறம் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன். எத்தனை 10:30 வரைக்கும் அக்கா பம்பரமாக சுற்றின்னு இருக்கேன். நான் எங்கே நான் லைவ் போடுறது? ம் ஹாய் வணக்கம். நாளைக்கு போய்விட்டேனா? போட்டுட்டேனா? நாளைக்கு போய்விட்டியா? லைக்கு போட்டுட்டியா? நாளைக்கு போயிட்டியா? அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க. மாலிக்கும் சலாம். கஜா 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 வர்றாண்டா, கஜா வர்றாண்டா. இது யாரானது? சமுதாயத்தில் நடக்கிற அநியாயத்தை சொன்னேன். இல்லை இல்லை, சரியாக தான் சொன்னேன். எரிக்கப்பட வேண்டியது வாழ்கிறது, எரிக்கும் வர்க்கம் கருகுகிறது. என்ன பயிற்சிமா அது? என்ன இது? இது ரொம்ப ரொம்ப பெருசாக தெரியுது உருவம். இப்படி தெரியாது இல்லைம்மா, கொஞ்சம் கம்மியாக தானே தெரியும். ரொம்ப பெருசாக தெரியுது பாரு. லைக் போட்டேன். அழகன் பூசாரி வலைக்கும் சலாம். கஜா பாய். சமுதாயத்தில் நடக்கிற சொன்னீங்களா? எரிக்கப்பட வேண்டியது வாழ்கிறது, எரிக்கும் வர்க்கம் கருகுகிறது.
புரியல பயிற்சி. எரிக்கப்பட வேண்டியது வாழ்கிறது. சரி, அடுத்தது என்ன பாரு? எரிக்கும் வர்க்கம் கருகுகிறது அப்படின்னா எனக்கு புரியல. தெளிவாக சொல்லுங்கள். ஒசூர் போயிட்டீங்கன்னு நினச்சியா? இல்லை இல்லை, இது எனக்கு முகம் பெருசாக வருது ரோஸ், சின்னதாக்க முடியல. நீங்கள் சாப்பிட்டீங்களா தமிழம்மா? உருவம் பெருசாக தெரியுது. அப்போ உங்கள் கண்ணு ஏதோ அடையா நீ வேற. சாப்பிட்டேன். பர்த்டே ஃபங்க்ஷனில் போயிட்டு கீ ரைஸ் புலாவ், நெய் புலாவும் சிக்கன் கிரேவியும் சாப்பிட்டேன். கேக் சாப்பிட்டேன், முட்டை. பாரேன், நான் கட் பண்ணிட்டு திரும்ப கூப்பிடவா? பெருசாக இருக்குப்பா இது. முகம் பெருசாக தெரியுதுமா, எதுக்குன்னு தெரியல. கடுப்பாக இந்த மாதிரி டென்ஷன் படுத்து இந்த செல்லு. லைக் டன் தமிழம்மா, நன்றி நன்றி. இந்த முகம் பெருசாக தெரியுது சகோ, அதை மாற்ற முடியல. கட் பண்ணிட்டு திரும்ப போட்டுருவா? எப்படி பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு. இந்த மாதிரி தான் என்னை டென்ஷன் படுத்தி விட்ருது இந்த செல்ஃபோனு, இந்த மக்கள். மாற்ற முடியல பாரு, பெருசாக தெரியுது பாரு உருவம்.